நாங்கள் ஆசனங்களுக்கோ எண்ணிக்கைகளுக்கோ பட்டியலில் எத்தனை பேருக்கோ அடிபட்டு செயல்பட்டதாக இல்லை மாறாக எந்த அளவுக்கு இந்த பட்டியல் மக்கள் மட்டத்திலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தலாமோ அந்த அடிப்படையிலே கொள்கையின் அடிப்படையிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களும் அதே போன்று செயல்பாடுகள் ஊடாக அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறவர்களை சேர்த்துக் கொள்கின்ற நோக்கத்தோடு தான் விட்டுக் கொடுப்பு பெரும்பான்மையோடு நாங்கள் இந்த பட்டியல்களை தயாரித்து இருக்கின்றோம் பொறுத்த வரையிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை தென்படுகின்றது அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்தில் இருந்து நாங்கள் விசேஷமாக தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம் ஆனால் துரதிசவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழ் அரசு கட்சி ஒருதலை பட்சமாக எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தைகளை கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற நோக்கோத்து நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தைகளையும் முறித்தது அத்தோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவரோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவருடைய அந்த கூட்டம் எங்களை தவிர்ந்த வேறு தரப்புகளை அதாவது தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயல்பட்ட ஒரு சில தரப்புகளையும் சேர்த்து ஒரு முயற்சி ஒன்றை எடுக்க வலிக்கட்டு அந்த பின்னணியில் வந்து தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஓடு வரவு செலவு திட்டத்திலே தங்களுடைய ஆதரவை வழங்கினதாக அந்த வாக்கெடுப்பு நடைபெற்றதுக்கு பிற்பாடும் வேறு வேறு ஒரு சில காரணங்களே அது சிவாஜிலிங்க மன்னன் உங்களுக்கு வழங்கப்படுத்துவர் காரணங்களுக்காக அவர்களும் அதிருப்தி அடைந்து ஒரு கொள்கை வழியிலே வந்து எங்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்களும் விரும்பினோம் அவர்களும் அந்த இடத்துல வந்து விரும்பின பட்சத்தில் வந்து அவர்களும் இன்றைக்கு எங்களோடு இணங்கியிருக்கிறார்கள் ஜனநாயக தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்களும் வந்து எங்களுடன் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு சற்று காலங்களுக்கு முன்னரே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட ஆரம்பித்திருந்தோம் அந்த வகையில் அவர்களும் உண்டாக பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தார்கள் அதேபோன்று திரு அருந்தோபாலன் அவர்கள் தேர்தல் அரசியலில் இருந்து சற்று ஒது ஒங்குவதாக அறிவிச்சிருந்தாலும் கூட அவரும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய நிலப்பாட்டை நேர்மையாக பயணிக்கிறதுக்கு ஒரு ஒரு முயற்சி முன்னெடுக்க வேண்டும் என்றும் அந்த வகையிலே எங்களுடைய இந்த முயற்சிகளோடு அவரும் சேர்ந்து பயணிக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒரு கூட்டு முயற்சி ஒன்றே ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த முயற்சி எதிர்காலத்திலே வந்து பலமடையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இறங்கியிருக்கின்றோம் இருக்கின்றோம் எம்மை பொறுத்தவரையிலே வந்து கொள்கையின் அடிப்படையிலே அந்த முயற்சி அமைய வேண்டும் மற்ற பல விஷயங்களில் உண்மையிலே வந்து எங்களுக்கு இடையிலே இந்த நாலு தரப்புகள் இடையிலே ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் கூட இந்த தேர்தல் மற்றது திரு அரியணேந்திரன் அவர் ஐங்கணேசன் அவர்கள் உடைய பசுமை இயக்கமும் எங்களோடு இணைந்து இந்த பட்டியலை தயாரித்து எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கூட்டு முயற்சியை எழுத்த பொழுது நாங்கள் ஆசனங்களுக்கோ எண்ணிக்கைகளுக்கோ பட்டியலில் எத்தனை பேருக்கோ அடிபட்டு செயல்பட்டதாக இல்லை மாறாக எந்தளவுக்கு இந்த பட்டியல் மக்கள் மட்டத்திலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தலாமோ அந்த அடிப்படையிலே கொள்கையின் அடிப்படையிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களும் அதே போன்று ஒரு நேர்மையாக அரசியலில் வந்து பயணிக்கக்கூடியவர்களாகும் செயற்பாட்டு ரீதியாகவும் வந்து மிக உறுதியாக கடந்த காலங்களில் தங்களுடைய செயற்பாடுகள் ஊடாக அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறவர்களையும் சேர்த்துக்கொள்கின்ற நோக்கத்தோடு தான் ஒரு விட்டுக்குடு விட்டுக் கொடுப்பு பெரும்பான்மையோடு நாங்கள் இந்த தய பட்டியல்களை தயாரித்து இருக்கின்றோம் இந்த பட்டியலுடைய விவரங்கள் உங்களுக்கு தெரியவரை நீங்கள் அனைவரும் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் அந்த வகையிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடும் நாங்கள் ஒரு கொள்கையின் அடிப்படையில் தமிழ் தேசிய அரசியலை காப்பாற்றி அதை பணப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டும் பல்வேறு காரணங்களுக்காக ஏற்றுக்கொள்ள முடியாத பல்வேறு காரணங்களுக்காக தமிழரசு கட்சி அந்த இருந்து விலகினது அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எங்களை விட்டு அவர்கள் உண்மையிலே கொள்கை அளவில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத பல தரப்புகளையும் வந்து இணைத்து பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்தார்கள் ஆகவே இந்த தரப்புகள் முழுக்க முழுக்க வந்து இந்த தேர்தல் அரசியலோடு மட்டும் தங்களுடைய நிலங்கள் தங்களுடைய அரசியல் தங்களுடைய அமைப்புகளுடைய நிலங்களை பற்றி மட்டும் சிந்திக்கிறான்றது வந்து நான் நினைக்கிறேன் கடந்த அண்மை காலமாக அவர்கள் நடந்து கொண்டதில் வந்து நிரூபிக்கிறார்கள் ஆகவே எதிர்காலத்திலேயாவது அவர்கள் திருந்துவதற்கு அவர்கள் திருந்தி ஒரு கொள்கையின் அடிப்படையிலே ஒரு நேர்மையான ஒரு பயணத்துக்கு அவர்களையும் அவர்களையும் நிற்பந்திக்க வைப்பதற்கு இந்த சைக்கிள் சின்னத்தில் போட்டி போடுகின்ற ஒரு கொள்கையிலே மிகவும் உறுதியாக செயல்படக்கூடிய ஆனால் அதே நேரம் ஒரு மெட்டபடியங்களிலே வந்து விட்டுக் கொடுப்புகளை செய்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த ஆசனங்கள் பதவிகள் முதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆனால் கொள்கையில் வந்து மிக விருக்கமாக உறுதியாக பயணிக்கக்கூடிய மை பலப்படுத்துவது இந்த காலத்தின் கட்டாயம் அந்த வகையில் நம்முடைய மக்கள் அதை உணர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் செய்த தவறை தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய கட்சிகள் தவறுகள் செய்திருக்கலாம்ன்றதில் மாட்டுக்கிறது கிடையாது ஆனால் அந்த தவறுகள் அனைவரும் செய்ததாக இல்லை ஆகவே தமிழ் தேசிய அரசியலில் மிகப்பெரிய பெரும்பான்மை வந்து ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில் செயல்பட்டதுக்காக எல்லாரையும் வந்து மக்கள் தண்டிக்கிறது போன தேர்தலில் தண்டித்ததை போன்று தண்டிப்பது உண்மையிலே வந்து ஒரு பொருத்தம் ஒரு செயல் ஆகவே இந்த விடயத்தில் ஒவ்வொருத்தரையும் வந்து தனித்தனியாக பார்த்து பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய கட்சி பசுமை இயக்கம் அருந்தோபாலன் போன்றவர்களுடைய செயல்பாடுகள் வேறுபட்டதாக அதாவது நேர்மையாக உறுதியாக இந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கின்ற ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாத பரப்பலாக இருக்கின்ற இடத்துல வந்து இந்த அணியை ஊடாக மட்டும்தான் எதிர்காலத்திலேயாவது நாங்கள் இந்த ஒரு பொது புள்ளியிலே சந்திக்க வைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி இந்த அந்த முயற்சியை உடைத்து நிறுத்தின தரப்புகளுக்கும் ஒரு அழுத்தம் கொடுத்து அவர்கள் எதிர்காலத்திலேயாவது சரியான வழியில் வருவதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்